ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது சாமி. நீயும் உன் குடும்பமும், ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கலங்கப் போவதில்லை. உனக்கு எந்த கஷ்டங்களையும் துயரங்களையும் அப்பா நான் இருக்கும்போது உன்னை நெருங்க விட மாட்டேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. வாழ்க்கையின் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது. ஏன் அப்பா இப்படி சொல்கிறீர்கள் என்றுதானே நீ என்னிடம் கேட்கிறாய்? சந்தோஷம் உலகப் பொருட்களில் இல்லை, உள்ளத்தின் உணர்வுகள் அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கிறது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்வதால் மட்டும் வருவதில்லை. மனதார இவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினைத்துப்பார். உனக்கு நிம்மதி என்ற காற்று தென்றலாக வீசும். என்றைக்குமே சந்தோஷமும் நிம்மதியும் வெளியிலிருந்து தேடாதே. ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கிறது. உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வுகளை நான் உனக்குள் நிகழ்த்துகிறேன். அந்த நிகழ்வுகள் மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன என்று உனக்கு அறிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக ஏணிப்படியாக இருக்கும். ஏணியாக உள்ள படிகளாய்தான் நீ உருவாகி கொண்டிருக்கிறாய். சிறிது பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இருந்தால் உன்னை நீ ஏதாவது மாற்றி திருத்திக் கொள்ள நினைத்தால் என் கண்ணாடியை பார். உனக்கு முன்னே இருக்கும் கண்ணாடியை பார். உனக்கான மாற்றம் எப்படி உன்னை திரித்து கொள்ள வேண்டும் என்ற வழி உனக்கு நான் சொல்கிறேன். உனக்கு அது புரியும். எதற்கும் கலங்காதே. இது என்னுடைய சத்திய வாக்கு. நீ ஜெயமாகவே சந்தோஷமாக இருப்பாய். எந்த ஒரு செயலுக்கும் யாரையும் நீ எதிர்பார்த்து பழகக்கூடாது. முதல் முறை வெற்றிக்கு முரணாக நடந்தால் அடுத்த முறை வென்று விடுவாய். முதல் முறை நீ செய்வது செயலுக்கான பயிற்சியே. பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இரு. நல்லதே நடக்கும். நல்லதே நினையே, நல்லதையே செய்யி, நல்லதே நடக்கும். உனக்கு நான் இருக்கிறேன் அல்லவா? அப்பா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நான் நடத்தி தரப்போகிறேன். உனக்கு நான் கனவின் மூலம் நான் ஏற்கனவே அறிவுறுத்தியுள்ளேன். அந்த கனவு இப்போது பூர்த்தியாக போகிறது. இன்னும் சிறிது நாட்களே உள்ளது. அதுவரை நீ இன்னும் சற்று பொறுமையாக இரு. உன் அப்பா என்றும் உன்னுடனேயே இருப்பேன். சாய்.